ஆஹா இவனா என்ன கழுத்துல செருப்பு மாலையும் கையில கல்ல வச்சுக்கிட்டு ஒரு வித்தியாசமா வர்ற ஒருவேளை எதுக்கு வர்றவங்க தலையில போட்டு ஆளை காலி பண்றது வேலையா இருக்குமோ எதுக்கு நம்ம மரியாதையா யாரோ மாதிரி ஓரஞ்சாரமாவே போவோம் வாப்பா நல்லா இருக்கியா நல்லா நல்லா இருக்கா பண்ணி நல்லா இருக்கு நல்லா இருக்கு நல்லா இருக்கு சரி அந்த கல்லப்பொடியை வேட்டை கட்டிக்கிறேன் ஏன் கல்ல கீழே வச்சுட்டு வேட்டையை கட்ட வேண்டியதானே